விஜயை எதிர்க்கிறது இல்ல, தம்பி தான் என்னை ஏத்து எதிர்த்து பேசினாரு மேடையில். நான் கேள்விதான் கேட்கிறேன். அண்ணன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். பொது அறுவடையில வந்தால் நான் என்ன தவறு செஞ்சேன்னு எல்லாரும் என்னை விமர்சிக்கிறீங்க, இப்ப எதுக்கு இந்த கேள்வி கேட்கிறீங்க? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பிஜேபி உன் கொள்கை எதிரினா பண மதிப்பிழப்பை நீ ஆதரிச்சே ஆதரிக்கல. இந்தியாவிலே ஒரே ஒரு மகன் தான் அந்த டிமானிட்டைசேஷனை எதிர்த்தேன், நான் மட்டும்தான். மத்த அப்ப எல்லாருமே என்னை பைத்தியக்காரன் தான் சொன்னாங்க. அப்ப அது பிஜேபியின் கொள்கை இல்லையா? ஒரு கேள்வி அண்ணன் உங்களுக்கு எழுப்பும் போது பதில் சொல்லணும். பிஜேபி உங்க கொள்கை எதிரினா காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனான்னு கேட்டா ஆமாவா இல்லையான்னு தான் சொல்லணும். எதற்கு எங்களை எதிர்க்கிறீர்கள்? அதுக்கு அது இல்ல கேள்வி, அதெல்லாம் பதில். பிஜேபி கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி. கொள்கைக்கு அரசியலுக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டா விளக்கம் சொல்ல தெரியணும், இல்லைன்னா பேசக்கூடாது. அண்ணன் சொல்றது புரியுதா? என் தம்பி உங்களுக்கு தான் பேசுறேன், விஜய்க்கு சேர்த்தான் விஜய்க்கா தான் கேட்கிறேன். அப்படி பேசக்கூடாது. ஒரு தலைமை வந்து சரியா வரணும். முன்னாடி நிக்க வந்திருக்கவன் நல்லவனா கெட்டவனான்னு பாக்காதீங்க, உண்மையானவனான்னு பாருங்கன்னு நீங்க அவ்வளவு பேருக்கு முன்னாடி பேசுறீங்க. கெட்டவன் எப்படி உண்மையா இருப்பான்னு கேள்வி கேட்டா நீங்க பதில் சொல்ல தெரியணும். மதச்சார்பற்ற சமூக நீதினு ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறீங்க. சாதிய ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்புன்னு நாங்க பேசுறது சாதி இழிவு இருக்கு, தீண்டாமை கொடுமை இருக்கு, ஒழிப்புன்னு பேசுறோம். இங்க மதச்சார்புள்ள சமூக நீதினு ஒண்ணு இருந்தா மதச்சார்பற்ற சமூக நீதினு பேசுறது சரி. இங்க மதச்சார்பு மத மதத்தின் அடிப்படையில தான் அந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படுதா? வகுப்புங்கிறதே உங்களுக்கு தெரியுது, சாதிய கட்டமைப்பு. எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தியோ அதே சாதியின் அடிப்படையில கொடுங்கிறதுக்கு போராடி பெற்ற உரிமை தான் இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம். அது தெரியாம நீங்க மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க. நீங்க மதச்சார்பற்ற உங்க சமூக நீதியில கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையான்னு கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும். என்னைய திட்டுறாருன்னு பேசக்கூடாது. புரியுதா நான் கேட்கறது? இப்ப இந்த கூட்டம் யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்ப இந்த கூட்டம் இப்ப இருந்து கேளுங்க, யாருக்கு எதிராக போடப்பட்டிருக்கு, யாருக்கு எதிராக கேள்விகள் முன்வைக்கப்படுதுன்னு பாருங்க. ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு ஒரு ஒரு நிமிஷம் இப்படி ஒரு கேள்வி எழுப்புனா ஆ விஜய் டீச்சர் அவ்வளவுலாம் ஒண்ணும் பெரியது இல்லை. நான் என்ன திமுக ஆட்சி முறையை, இந்த திராவிட கட்சியின் ஆட்சி முறையை அடியோடு தகர்க்கணுங்கிற. எப்படி தகர்ப்பாய் செய்யணும்னா எனக்கு தெரியும், நான் பேசுவேன். எப்படி வேலை வாய்ப்பை கொடுப்பேன், எப்படி இவங்க பேசுவேன். இவங்க திட்டமிட்டு என் மொழியை அழிச்சாங்க. நான் என் மொழியை மீட்டு உருவாக்கம் செய்வேன்னு சொல்றேன். இப்போ ஒவ்வொன்றும் அவங்க என்ன செய்யறாங்க, ஊழல் லஞ்சத்துல ஊறி தெளிச்சிருக்காங்க. ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையான்னு கேட்பேன். மக்களை வைத்து பிழைக்கவா மக்களுக்காக உழைக்கவான்னு கேட்பேன். எந்த கோட்பாட்டு பக்கம் நீங்க நிக்க போறீங்க? உங்க பிள்ளைகளுக்கு நீங்க வாழ்வதற்கு வீட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. நான் அந்த பிள்ளைகளுக்கு வாழ்றதுக்கு நல்ல நாட்டை வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். நீங்க காசு பணத்தை வைக்கணும்னு நினைக்கிறீங்க. நான் சுவாசிக்க நல்ல காத்தை வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க தங்கத்தை சேமிச்சு வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க. நான் குடிக்க நல்ல தண்ணி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு ஒண்ணுக்கு வேறுபாடு இருக்கு. இப்ப உங்க கோட்பாட்டுல இருந்து நான் மாறுறேன்னு சொல்றேன். விளங்குதா? நீங்க செய்தி அரசியல், விளம்பர அரசியல் இருக்கீங்க. நான் செயல் அரசியல், சேவை அரசியல் செய்யணும்னு நினைக்கிறேன். நீங்க கட்சி அரசியல், தேர்தல் அரசியல்லே நிக்கிறீங்க. நான் மக்கள் அரசியலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், மக்கள் அரசியலை செய்யணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் தம்பி கேட்கிறார், நீங்க ஊர் ஊரா போய் சொல்றது நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னு. நான் மக்கள் அரசியல் செய்யறேன். அப்ப அந்த கோட்பாட்டுல இருந்து நான் மாறுபடுறேன். நீ பெரியாருன்றேன்.
நீ பெரியார்ன்ற, என் இனம் முன்னோன் ஒவ்வொருவரும் எனக்கு பெரியார்ன்ற. பெரியார் இல்லாம எங்களுக்கு இங்க எதுவுமே இல்லைங்கிற, பெரியாரால எங்களுக்கு எதுவும் இல்லைங்கிற நான். உங்களுக்கு புரியுதா? இது பெரியார் மண்ணுங்கிற, நான் பெரியாரே எனக்கு ஒரு மண்ணுங்கிறேன். கோட்பாட்டு அளவுல நான் மாறுபடுறேன். நீங்க திரும்பி திரும்பி அதே பெரியார். இப்ப தம்பி விஜய்கிட்டே கேளுங்க, திமுகவை ஒழிக்கணும்ன்றாரு இவர் சொல்றாரு, திமுகவை ஒழிக்கணும்ன்றாரு, எல்லாம் சொல்றாரு. திமுக தொடங்கியவர் யாரு சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. திமுக தொடங்கியவர் யாரு?
அண்ணா அண்ணா
அண்ணா. அதிமுக அதிமுகவை நீங்க அது யார்கிட்ட இருக்கீங்க? அந்த அதிமுக தொடங்கியவர் யாரு? எம்ஜிஆர். திமுகவை தொடங்கியவர் தலைவர் அப்படி வச்சுட்டு அவர் தொடங்கிய கட்சியை அழிப்பேன்னு பேசிட்டு இருந்தா இது இது எப்படி இருக்குது? எப்படி எப்படி இருக்குது? இது எப்படி இருக்குது? அப்பாட்ட அருவாளை வாங்கி மகனை கொண்டுறதா? எப்படி
அதாவது ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள், அதாவது ஒரு இருபது ஆண்டுகள்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு அப்புறம் இப்ப இருக்கிற இந்த தலைமுறை வரை, இந்த இப்ப நடப்பு தலைமுறை வரை கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் அந்த இளைஞர்கள்ட்ட அரசியல் விழிப்புணர்வு கூடுமான வரலும் குறைவாகவே இருக்கு. ஒரு பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் தான் இருக்கு.
அப்படி சொல்லாதீங்க.
கருத்தாக்கம் உள்ள பகுதியில மக்கள் வந்து கேட்க மாட்டாங்களே, என்ன காரணம்?
இல்ல இல்ல அப்படி அப்படி சொல்லாதீங்க. இப்ப நீங்க உங்களை மாதிரி ஊடகங்கள் வந்து நான் பேசுறத, நான் பேசுன அந்த பதினஞ்சு ஆண்டுகளை வேணா இன்னையிலிருந்து நான் பேசுற பேச்சுகளை நீங்க தடை இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் முழு நேரம் போடணும்னா ஒரு மணி நேரம் பேசினா கூட ஒரு இருபது நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் போடுங்க.
இளைஞர்கள்
இல்ல என் தம்பி விஜய்க்கு, இல்ல அண்ணன் கமல்ஹாசனுக்கு, இல்ல அவங்களுக்கு கொடுக்குற முன்னுரிமை இருக்குல்ல, அதுல கொஞ்சம் ஒரு துளி அளவு எனக்கு கொஞ்சம் கொடுங்க. இந்த ஏறிட்டார், இந்த வண்டியில போயிட்டார், இந்த இறங்கிட்டார், இந்த பார்த்துட்டார், அந்த மாதிரி எல்லாம் கூட எனக்கு சொல்ல வேணாம். பேசுறாரு இந்த மனுஷன் இந்த மக்களுக்காக ஒரு பத்து பத்து நிமிஷம் காட்டி விடுங்க, மாறுதல் வருதான்னு பாப்போம் இல்லையான்னு பாப்போம்.
அப்ப அவேர்னஸ் வந்துடும்.
சத்தியமா வராம எங்க எனக்கு முப்பத்தாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டு தனி மகனை எந்த பின்னணி இருந்தது?
இல்ல இல்ல கருத்தியல் பேசுற பகுதியில எல்லாம் மக்கள் கூட்டமே வரமாட்டேங்குது, முகத்தை காட்டுற இடத்துல மட்டும் கூட்டம் வருதேங்கிறதுக்காக கேட்டேன் நான்.
எந்த அப்படி அதுல அந்த கூட்டம். இப்ப நீங்க இப்படி பாருங்க, கூட்டத்தை பார்க்காம கொள்கையை தான் பார்க்கணும். நீங்க இந்த பாரத போர் எடுத்துக்கிடுவோம், கற்பனைன்னு கூட வச்சுக்கிறோம். தர்மம் என்ன போதிக்குது? கௌரவர் எத்தனை பேரு, பாண்டவர் எத்தனை பேரு?
ஆறு பேர்
அஞ்சு பேர் தான். இறுதியில் வென்றவன் யாரு?
ஆண்டவர்.
அப்ப என்ன போதிக்குது அது? உண்மை நேர்மை தர்மம் வெல்லும்டான்னு. தர்மமே வெல்லுமெனும் சான்றோர் சொல் பொய்யாம கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதவன் பாரதி பாடுறானே, இதுக்கு தான் பாடுறான். கூட்டத்தை பார்க்காதீங்க, கூட்டம் வரும், எல்லாருக்கும் வரும். நயன்தாரா வந்து சேலத்துல ஒரு நகை கிடக்க திறக்க வந்ததுக்கு அறுபதனாயிரம் பேர் கூடினா. அதே நேரம் பக்கத்துல வெறும் நாற்பது பேர் விவசாயி போராடிட்டு இருந்தான். நாற்பது பேர் கேளுங்க, யாராவது இல்ல இருந்து காட்சி இருக்கு. நாற்பது பேர். என் பங்காளி வடிவேலுக்கு வராத கூட்டமா? இல்ல ஐயா விஜயகாந்துக்கு வராத கூட்டமா? கூட்டம் வந்து முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வர்ற கூட்டம். அந்த படம் நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதுக்கு அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும். இல்லைன்னா அடுத்த கட்டத்துல திரையரங்கு ஈ ஆடிடும். நீங்க என்ன எடுத்து வைக்கிறீங்கிறத பொறுத்து தான்
இந்த திரைப்படம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது. இப்ப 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 நான் பேசுறத நீங்க போய் பாருங்க, எத்தனை கோடி பேர் பக்கத்துல. இப்ப கோடை கோயம்பேட்டில் கொடை கோயம்புத்தூர்ல நான் பேசுனதை ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்கான். அதே இந்த இடத்துல பேசுறது இந்த பேசிட்டு வீட்டுக்கு போயிடுவார்ல, அதை தேடுங்க எத்தனை பேர் பார்த்திருக்காங்க. அவரை அவரை பார்க்க கூடுவான், அவர் பேசுறத கேட்க கூட மாட்டான், என்னைய பார்க்க கூட மாட்டான். இந்த மகன் என்ன பேசுறான்னு கேட்க கூடுவான். ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. உங்களுக்கு புரியுதா?
தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அவர் எந்த இடத்துலயுமே உங்களை விமர்சனம் பண்ணல இது வரைக்கும்.
திரும்ப திரும்ப நீ இந்த மாதிரி மறுபடி கேட்டீங்கன்னா இப்ப எரிச்சல் படாம கோவப்படாம என்ன பண்ண முடியும்? விமர்சனம்ங்கிற கேள்வி கேட்டா பதில் தான் சொல்லணும். இது விமர்சனமா? இப்ப நான் இவ்வளவு நேரம் கேட்டது நீங்க சொல்லு விமர்சனம்ங்கிற நீங்க சொல்லு. இப்ப நான் கேட்கறதுக்கு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இப்ப ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் தான் சொல்லணும், அதை விமர்சனம்னு சொல்லக்கூடாது.
அப்படியே அதை பார்க்கப்படுது பொது வெளியில.
பொது
சீமான் வந்து விஜய் வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு.
கேள்வி கேட்டா பதில் தானப்பா சொல்லணும்.
சரி, போன சனிக்கிழமை விஜய் இங்க வராம போயிட்டாரு. அதுக்கு பதிலா இப்போ நீங்க இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் கூட்டத்தை வருவீங்க.
கால் கணக்கில் நேற்றுக்கு வந்து வேலு நாச்சியாருக்கு வந்து கிட்டத்தட்ட சிலை திறந்திருக்காங்க.
இல்லை, நான் முதல்ல அறிவிச்சது தானே.
வேலு நாச்சியார் வந்து தவெக வந்து கொள்கை தலைவர்னு ஒருத்தரை வச்சிருக்காங்க. இதுக்கு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
போதும்.
அது கொள்கை தலைவரா வச்சிருக்கிறது அது அவங்க விருப்பம். ஏன் வச்சிருக்கோம்னு சொல்லணும்.
சரி,
அவங்களுக்கு கொள்கை தலைவர், எனக்கு பாட்டியார். எங்களுக்கு எங்களுடைய இனத்தின் பெருமை மிக ஒரு அடையாளம் எங்க பாட்டியார். அதனால அது கொள்கை தலைவர்னு அது வைக்க முடியாது.
அவங்க
அது வந்து இப்ப எனக்கு ஒரு தெய்வம் இருக்கு, முருகனை போய் என் கொள்கை குலதெய்வம் எனக்கு கொள்கை தலைவர்னு வச்சா நீங்க எப்படி பாப்பீங்க? அது என் இறை. கண்ணகி வந்து ஒரு காப்பிய நாயகி. வேலு நாச்சியாருங்கிறது வரலாற்றுல வரலாற்றுங்க பாருங்க, வரலாற்று நாயகி. இந்திய துணைக்கண்டத்திலே எங்க பாட்டிக்கு இணையான ஒரு பெண்மகள் இல்லை. எங்க மண் முன்னவர்கள் எங்க மன்னர்களே போர்ல தோற்றுருக்கான். தீரன் சின்னமலை, பூலித்தேவன், மருதுபாண்டியர், அழகுமுத்துக்கோன் எல்லா ஆண் மக்களும் தோற்றுருக்காங்க. எங்க பாட்டி மட்டும்தான் அந்த விடுதலை போர்ல போரிட்டு வென்றிருக்கா. விளங்குதா உங்களுக்கு? அந்த பெருமைக்குரிய மகள். அதுல வந்து அவர் கொள்கை தலைவரா ஏற்றுக்கிறதுல அவர் ஏற்றுக்காரு, அதுக்கு ஒண்ணும் நம்ம பேச முடியாது.
அவருக்காக சிலை வச்சிருக்காங்களே, அது அந்த
தம்பி என்ன எல்லாரும் பைத்தியம் ஆயிட்டல, அவருக்காக சிலை வச்சிருக்காங்களா அப்படி சொன்னாங்களா? இரே ஒரு நிமிஷம் பேசி முடிப்பீங்க. சிலை யாருக்காக? ஸ்டாலின் சொன்னார் அவருக்காக வச்சிருக்கோம்னு. ஏதா போதம்பி போதம்பி அவருக்காக வச்சிருக்காரு சிலைன்னா அப்புறம் நீ எப்படி கேள்வி கேட்கிற?
இல்ல இல்ல அவருக்காக வச்சிருக்காங்க.
கேட்க தெரிஞ்சா கேள்வி கேட்கணும். அவருக்காக வச்சிருக்க அப்படி சொன்னாரா?
இல்ல இல்ல நான் அப்படி சொல்ல அப்படி அப்படி நான் சொல்ல வரல. நான் சொல்றேன்
எப்படி பாக்குறீங்க? நீ எப்படி பாப்ப அந்த சிலையை? அப்படிதான் நான் வாய்ஸ் வாய்ஸ் கொடுத்து அதையும் பார்த்தானே படித்தாப்ல.
அதுக்கு சொல்றேன்.
தப்பு இல்லைண்ணே, தெரிஞ்சுக்கிறதானே அவரு பேசுறாரு.
அதுக்கு.
திரும்ப திரும்ப வலியுறுத்துறாரு, போட்டி வந்து திமுகவுக்கு தவெகவுக்கும் தான் நேரடி போட்டின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு வர்றாரு.
தம்பி
வேற கட்சிகள் களத்தில் இருக்கிறது.
சொல்றதா இல்ல சொல்லிக்கிறதா? எல்லாருமே வந்து அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை எதுக்கணும்னு நினைப்பாங்க. சில கேள்விகள் இருக்குல்ல, திமுகவுக்கும் எனக்கும் போட்டி அப்படின்னு எந்த அடிப்படையில் இருக்குல்ல. தம்பி உங்களுக்கு தேவையானவன் வாடகை காசு வாங்கி தின்னுட்டு புகழ்ந்துகிட்டு இருப்பான். இங்க ஒருத்தன் நிக்கிறேன் கேள்வி கேட்பேன், என்னைய கேள்வி எல்லாம் பதில் சொல்றேன். நான்.